அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் மீன ராசிக்கார நேர்களே நீயே போதும் போதும் என்ற அளவுக்கு உன் வீட்டை தேடி செல்வம் வரப்போகுது ஜனவரி இரண்டுக்கு பிறகு இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் நன்மைகளும் நடக்கப் போகுது இப்போ வரைக்கும் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்லணும் அப்படின்னா ரொம்ப எளிமையா சொல்லலாம் வாழவே பிடிக்காத ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இந்த மீன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில ஒரு நாள் துன்பம் இல்லைங்க ஒவ்வொரு நாளுமே துன்பத்தை மட்டுமே பார்த்து வாழக்கூடிய நபர்கள் என்றால் அது இந்த மீனராசிக்காரர்களா மட்டுமே தான் இருக்கிறாங்க இப்போ வரைக்கும் மீனராசினுடைய வாழ்க்கையில எக்கச்சக்கமான துன்பங்களும் புது புது துன்பங்களும் புது புது பிரச்சனைகளும் வந்துகிட்டே தாங்க இருக்கு இவர்களுடைய வாழ்க்கையில அதாவது இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில நினைச்சா இவங்களுடைய வாழ்க்கையில நடக்கிறது வேற ஒன்னா இருக்கும் இப்ப வரைக்கும் மீனராசினுடைய மனசுல மிகப்பெரிய ஏமாற்றங்கள் குழப்பங்கள்னு இருந்துகிட்டேதான் இருக்கு ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள் என்பது அப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் மீனராசிக்காரர்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா யாருக்கும் கெடுதல் நினைக்காத ஒரு நபர்னா அது இவர்கள் மட்டுமே தான் இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் நல்லா இருக்கணும் தன்னால் முடிஞ்ச உதவிகளை எல்லோருக்கும் செய்து அவர்கள் சந்தோஷமா இருக்கணுன்ற ஒரு எண்ணம் மட்டுமே இவர்களுக்கு இருக்கும் ஆனா என்னதான் இந்த மீனராசிக்காரர்கள் இந்த அளவுக்கு நல்லவங்களா இருந்தாலும் இவங்களுடைய வாழ்க்கையில நல்லது மட்டும் நடக்காதுங்க எல்லா பக்கமும் இருந்தும் எல்லா நேரத்திலையும் துன்பங்கள் மட்டுமே வரக்கூடிய ஒரு ராசி ஒரு வாழ்க்கை அப்படின்னா அது இந்த மீனராசிக்காரர்களுக்கு மட்டுமே தான் இருக்கு ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகளும் வருகின்ற காலங்களில் நடக்குங்க நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளை மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரங்காலங்களாக இருக்க போகுது இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இந்த மீனராசிக்காரர்கள் இப்போ இந்த நிமிஷம் வரைக்கும் எக்கச்சக்கமான பிரச்சனைகளையும் துன்பங்களையும் சந்திச்சுட்டீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள் அப்படி இருக்கமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் ஒரு சதவீதம் கூட இல்லை ஏன் சொல்றேன் அப்படின்னா உங்க வாழ்க்கையில இவ்வளோ நாட்கள் வரைக்கும் நீங்க எதெல்லாம் பிரச்சனை கஷ்டம்னு நினைச்சு வருத்தப்பட்டீங்களோ அது எல்லாத்தையுமே முழுமையாக தீர்த்து நன்மைகளை உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்க போகுது இனி வரக்கூடிய காலங்கள்ல மீனராசினுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுவதுமாக தீர்ந்து நன்மைகளையும் மாற்றத்தையும் பார்க்க இருக்கிறார்கள் இனி மீனராசிக்காரர்கள் இது ஒரு விஷயத்தை நினைச்சு கவலைப்படவோ இல்லை துன்பப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது ஏன்னா அந்த அளவுக்கு வாழ்க்கையில மாற்றம் ஏற்படப் போகுது அது எப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பவர்வியல் இருப்பினும் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இருக்கக்கூடிய வெள்ளைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க முதல் விஷயமே இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில என்ன நடக்க போகுது தெரியுமா எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்த்ததை விட செல்வம் என்பது அதிவேகமாக உங்களுடைய வீட்டை தேடி வரப்போகுதுங்க இவ்வளோ நாள் அதாவது இந்த ஒரு பதிவில் நீங்கள் பார்க்குற வரைக்கும் சொல்ல போனால் இவர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த செல்வ கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தீந்துரும்ன்ற ஒரு மிகப்பெரிய அபிப்பிராயம் இருந்துச்சு ஆனால் இப்போ வரைக்கும் மாறல ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் இவர்களுடைய வாழ்க்கையில அதுதான் முதல் தீர்வாக இருக்க போகுதுங்க உங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்ததை விட செல்வம் என்பது உங்களுடைய வீட்டைத் தேடி அதிகமாக வந்து சேரும் அது முக்கியமா சொல்லணும்னா ஒரு சில இடங்கள்ல இருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும் இது நாள் வரைக்கும் இந்த மீனதாசனிடம் கடன் வாங்கி வச்சுக்கிட்டு கொடுக்க முடியாம நாளைக்கு வா வான்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் அலைய விட்டுக்கிட்டு இருப்பாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல மீனதாசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பிரச்சனை என்பது முழுவதுமாக தீரப்போகுது இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மீனராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைனால வாழ்க்கையில இதை இழந்துட்டோமென்ற ஒரு எண்ணம் என்பது வரப்போகிறதே கிடையாது மீனராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகள் முழுவதுமாக தீர்வத தீர்ந்து நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாக மாறும் மீனராசினுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் எதிர்பார்த்த வேலைன்றது கிடைக்கல ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்தது போல் ஒரு நல்ல வேலைன்றது கிடைக்குங்க இப்போ வரைக்கும் இவர்களுடைய மனசுல நிறைய விஷயங்கள் யோசிச்சு யோசிச்சு கண் கலங்கிக்கிட்டு இருக்காங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் அந்த விஷயத்திற்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும் முக்கியமாக நீங்க எதிர்பார்த்த ஒரு வேலை உங்களுக்கு கிடைக்க போகுது நீங்கள் வேலை செஞ்ச இடத்துல சக ஊழியர்கள் முக்கியமாக உங்களுக்கு நிறைய விதமான கஷ்டங்களை கொடுத்துருப்பாங்க இந்த மீனராசிக்காரர்களுக்கு ஆனால் இனி இவர்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட கஷ்டங்கள் என்பது முழுவதுமாக வராமல் நீங்கி சந்தோஷம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக அமையும் இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த மீனராசிக்காரர்கள் எப்போதுமே நிறைய நேரங்கள்ல பாத்தீங்கன்னா கஷ்டத்தை சந்திச்சிருக்காங்க ஆனா இப்போ எப்போது பார்த்தாலும் சக ஊழியர்களாக இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோரும் இவர்கள் எப்படியாவது அவமானப்படுத்திடணும் இவர்களுடைய பேரை எப்படியாவது கெடுத்துட்டு அவங்களுக்கு வரக்கூடிய எல்லாத்தையுமே நம்ம பறிச்சுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அதிகமா இருக்கு இதனால மீனராசினுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடியது எல்லாமே வெறும் துன்பங்களும் கஷ்டங்களும் மட்டுமே தான் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட துன்பங்களும் பிரச்சனைகளும் வராமல் முழுவதுமாக தீருங்க முக்கியமா இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் அதுவும் வேலை செய்யக்கூடிய இடங்களுக்கு கூடிய பிரச்சனைகள் எல்லாத்துக்குமான தீர்வுகள் கிடைக்கும் மீனராசனுடைய வாழ்க்கையில தொழில் தொடங்கி பல மாதங்கள் வருஷங்கள் ஆகியும் லாபம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தங்கள்ல ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல மீனராசனுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ ஆரம்பிப்பார்கள் மீனராசனுடைய வாழ்க்கையில இழந்தது பல கிடைச்சது கம்மி ஆனா இனி இலக்க உங்ககிட்ட எதுவுமே இல்லாம எல்லாமே உங்ககிட்ட வந்து சேரப்போகுதுங்க எல்லா விதத்திலையும் இந்த மீனராசிக்காரர்கள் உச்ச தொட்டு வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றத்திற்கு செல்லக்கூடிய ஏற்ற நேர காலங்களாக வந்துருச்சு இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசிக்காரர்கள் தான் என்னுடைய வாழ்க்கையில இந்த கஷ்டமா அப்படின்னு எதையுமே சொல்ல மாட்டாங்க ஏன்னா எல்லாமே இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில சந்தோஷங்கள் நிறைய நிறையக்கூடியதாக மாறப்போகுது வருகின்ற காலங்கள்ல நான் சொல்றேன் மீனராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் சொல்றேங்க உறுதியா நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் உடல் அளவிலான உபாதைகள் என்பது ரொம்ப பெரிய அளவில் இவங்களுடைய வாழ்க்கையில் நடந்துக்கிட்டே இருக்குதுங்க இவங்க இவங்களுடைய உடல் பிரச்சனைங்கிறது இன்னைக்கு தீந்துரும் இன்னும் ஒரு சில தினங்கள் போனா உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீந்துரும்னு ரொம்ப நினைச்சாங்க ஆனா பிரச்சனை என்னன்னா இவங்களுடைய உடல் உபாதைகள் என்பது அதிகரிச்சு தவிர இன்றைய நிமிஷம் வரைக்கும் அது நீங்கின பாடா இல்லை மாறி மாறி ஒவ்வொரு நாளும் உடல் அளவில் ரொம்ப வேதனைப்பட்டு கஷ்டப்படக்கூடிய நபராக மாறிவிட்டார்கள் இந்த மீனராசிக்காரர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இல்லாமல் முழுவதுமாக தீரக்கூடிய வாய்ப்பாக இருக்கும்ல இனி இந்த மீனராசிக்காரர்கள் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நினைச்சு கவலைப்படவோ இல்ல வருத்தப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது அது முழுமையாக மாற்றத்தை பார்ப்பார்கள் இந்த மீனராசிக்காரர்கள் மீனராசினுடைய வாழ்க்கையில இந்த ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தனக்கு பிடிச்ச தன் பிள்ளைங்களுக்கான நேரத்தையும் தன்னுடைய மனைவி இல்ல காதலுக்கான நேரத்தையும் கொடுக்க முடியாம இருந்துச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில தன்னுடைய குடும்பத்துக்கு நேரத்தை கொடுக்க முடியே அப்படின்னு கஷ்டங்கள் இல்லாமல் சந்தோஷங்கள் கிடைக்கும் எதிர்பார்த்தது போல ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி சந்தோஷமான வாழ்க்கைக்குள்ள போக இருக்கிறார்கள் இந்த மீனராசிக்காரர்கள் மீனராசினுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்த மாற்றங்கள் என்பது நடக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல குடும்பத்துக்குள்ள தான் உங்களுக்கு நேரத்தை செலவழிக்க முடியலன்னு ரொம்ப வருத்தப்பட்டீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் குடும்பத்துக்குள்ள மட்டுமே நேரத்தை செலவழிக்கிறீங்கன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய கால நேரங்களாக அமையும் இந்த மீனராசிக்காரர்களுக்கு இனி மீனராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தில் நினைச்சும் ரொம்ப பயப்படவும் இல்லை வருத்தப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது ஏன் சொல்கிறேன் எப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் அந்த விஷயங்களுக்கான தீர்வுகளும் மாற்றங்களும் கிடைக்கும் வருகின்ற காலங்களில் மீனராசினுடைய வாழ்க்கையில் இனி அப்படிப்பட்ட விஷயத்தை நினைச்சு பயப்பட வேண்டாம் புதிய நண்பர்கள் எல்லாம் அறிமுகமாவார்கள் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில் முக்கியமாக இந்த புதிய நண்பர்கள் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயம் நல்லது என்ன தெரியுமாங்க இவ்வளவு நாட்கள் வரைக்கும் உங்களுக்கு புதிய நண்பர்கள்னு இல்லை ஆனால் இப்ப அறிமுகமாகக்கூடிய இந்த புதிய நண்பர்கள் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் இருக்கிறது மூலியமா தொழிலையும் சரி இல்லை வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகளும் சரி உங்களுக்கு அதிகப்படியான மாற்றத்தையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக மாறும் இவ்வளவு நாள் வரைக்கும் இல்லாத மாற்றங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்குங்க இந்த தொழில சொல்றேன் சரிங்களா தொழில மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நபராக மாற போகிறார்கள் இந்த மீனராசிக்காரர்கள் அது மட்டும் இல்லங்க இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் சொல்ல முடியாத கஷ்டங்களை சுமந்துக்கிட்டு இருந்தீங்கல்ல ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட சொல்ல முடியாத கஷ்டங்கள் எல்லாமே இங்கி நல்லது மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும் நினைச்சதை விட நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாக அமையும் அதனால நீங்க ரொம்ப யோசிச்சு கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பதை மறந்துட்டு சந்தோஷமா இருக்க பாருங்க ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட துன்பங்கள் எல்லாமே நீங்கி நல்லது மட்டுமே நடக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில தன்னுடைய காதலி இழந்துட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும் தனக்கு பிடிச்சவங்க தன் கூட இல்லைன்ற ஒரு வருத்தம் நிறையவே இருக்கு இந்த மீனராசிக்காரர்களுக்கு ஆனா வருகின்ற காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனை வந்து வெளியே வந்து மனசு நிறைஞ்சு நீங்க சந்தோஷமா வாழ ஆரம்பிப்பீர்கள் அதனால ரொம்ப பெரிய விஷயத்தை நினைச்சு நீங்க யோசிச்சு கவலைப்படவோ இல்ல வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது மீனராசியுடைய வாழ்க்கை இவ்வளவு நாட்கள் வரைக்கும் நீங்க துன்பப்பட்ட சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்கள் வரைக்கும் முழுமையான மாற்றம் என்பது நடக்கும் வருகின்ற காலங்கள் நம்பிக்கோடு இருந்தால் மட்டுமே போதும் மீனராசியில எல்லாமே சாதகமையும் அதை உறுதிப்படுத்துறாங்க நம்பிக்கோடு இருந்து வாழ்கள் நல்லதே நடக்கட்டும் நம்பிக்கோடு இருந்தால் நல்லதே நடக்கும் மீனாட்சியினுடைய வாழ்க்கையில் நன்றாக இருக்கும்போது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்புறாங்கன்றதெளிவாக பார்த்துக்கின்றோம் நம்பிக்கைகள் நடந்திருக்கும் நன்றி வணக்கம்